ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் 21 முதல் 27ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. செப்டம்பர் 21 சர்வ அமாவாசை திதி வருகிறதுங்க. நம்ம இந்த ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலில் 27 நட்சத்திரங்களை பற்றி போட்டுட்ருக்கோம். அஸ்வினி, பரணி அப்படி ரேவதி வரைக்கும் போட்டுட்ருக்க வரோம். நீங்கள் அந்த நட்சத்திரத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பதிவை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் அடுத்தவங்களுக்கு அனுப்புவீங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். அதை பார்த்து பயனடையுங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த கும்பராசிக்கு சூப்பரான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சனி பகவான் இரண்டில் மீனத்தில் இருக்கிறார், வக்ரகத்தில் இருக்கிறார். வக்ரகத்தில் இருந்தால் ராசியில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அவர் 1ஆம் இடத்துல இருந்தாலும் 2ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, ஏழரை சனி ஏழரை சனி தான். இப்போ 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தில் சனி, வாக்குஸ்தானத்தில் சனி. ஆனால் வக்கரமாக இருக்காருன்னா ஜென்மச்சனின்னு எடுத்துக்க வேண்டியதுதான். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமை தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். இந்த 19 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தான் அந்த முதல் ரவுண்டு நடக்கும்பொழுது பிரச்சனை ஹெவியாக இருக்கும். படிப்பில் நாட்டம் இருக்காது. அப்படியே மீறி படித்தாலும் போய் எக்ஸாம் எழுதும்போது படித்ததெல்லாம் மறந்துடும், மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது.
மற்றபடி ரெண்டாவது ரவுண்டு நடக்குதுன்னு சொன்னால் 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம் அப்படின்னு நல்லது பண்ணிவிட்டு கடைசியில் தலையில் ஒரு கிரீடத்தை வச்சு உங்களுக்கு சூப்பராக பண்ணிட்டு போவோம். சனி கொடுத்தால் யார் தடுப்பாருங்க? அற்புதம். பயப்படாதீங்க. ரெண்டாவது ரவுண்டு நடக்கிறவங்களுக்கு பொற்காலம், ஒன்றும் பயப்பட வேண்டாம். சரி, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன? 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. ஸ்தான பலம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். 5க்குடைய புதன் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் உச்ச நிலையில் இருக்கிறார். சூப்பரும் சூப்பர். 7ல் சுக்கிரன் இருக்கார், அற்புதம். குரு பார்வை கோடி நன்மை. 9ஆம் இடம் 11ஆம் இடம் குரு பார்வை. இப்படி மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உன்னதமாக இருக்கின்றன. ஆதலால் பயம் வேண்டாம். வெற்றி வாகை சூடக்கூடிய நேரம் இது. சூப்பராக சார். அதுவும் பாருங்க, 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற 2ஆம் இடத்துக்கு ஆதி சொந்தக்காரன், 2ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் வீட்டு அதிபதி 5ல் போய் உக்காந்துங்கிறார். உட்காந்து 11ஆம் வீட்டை பார்க்குறார். 11ஆம் இடம் என்பது என்னங்க? பண மழை பொழியக்கூடிய இடம், நினச்சதெல்லாம் சாதிக்கக்கூடிய இடம். நினச்சது மட்டுமா, நினைக்காததும் நடக்கும். எப்போவோ நினச்சிருப்பீங்க, எப்போவோ ஏதாவது விடுபட்டு போயிருக்கும், சில விஷயங்கள் ஃபெயிலியர் ஆகி இப்போ அது நேராக வந்து சக்ஸஸ் ஆகும். தடைப்பட்ட விஷயங்கள் இன்றைக்கி வந்து சூப்பராக சக்ஸஸ் ஆகக்கூடிய நேரம் வந்தாச்சு. நேரம் காலம் கிரகங்கள் கையில். கிரகம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் உங்களை கொண்டு போய் பெரிய லெவலில் உட்கார வச்சிடும். நேரம் சரியில்லை, கிரகங்கள் சரியில்லைன்னா அதில் பாதாளத்தில் தள்ளிடும். அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. 11ஆம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல், எல்லாம் லாபமயம். வங்கி கணக்கு உயரப்போகிறது, சந்தோஷம். அதாவது ஏழரை சனி இருந்தாலும் டென்ஷன் இருக்கும், மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. இருந்தாலும் சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. அவர் சனி பகவான் அவருடைய வேலையை செய்வார், இவர் குரு பகவான் இவருடைய வேலையை இவர் செய்வார். 7ல் சுக்கிரன் சூப்பர். 8ல் 5க்குடைய புதன் உச்சமடைஞ்சிருக்கிறார், 7க்குடையவனோடு சேர்ந்திருக்கிறார். அப்போது சிறப்பாக தான் இருக்குது. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறார். பாக்கியமான ஒரு காலம்.
11ஆம் இடம் அதை சொல்லிட்டோம். அப்போது 10க்குடையவன் யார் அப்படின்னா இந்த கும்பராசிக்கு செவ்வாய். அவர் 9ஆம் இடத்துல உட்கார்ந்து குரு பார்வையில் இருக்கார். குரு மங்கள யோகம் பெறுகிறார். அப்போ 10ஆம் இடம் வலுத்து விடுதா பாருங்க. எல்லாமே உங்களுக்கு கும்பத்துக்கு யோகமான நேரம், யோகமான காலம். சனி பகவான் ராசிநாதன், அவர் கெடுதலும் பண்ணுவார், ராசிநாதன் நல்லதும் செய்வார். அவர் மறுபடியும் வர்றது 30 28 வருஷம் ஆகுங்க. அப்போ அவர் வந்து ஏழரை சனி நடக்குதுன்னு சொன்னால் அப்படியே கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப இதுவாகிட மாட்டாங்க. சனி பகவான் வரார், ஒரு ரவுண்டு வராருன்னா இறுதியில் நல்லது பண்ணிட்டு போகிறார், சூப்பராக பண்ணுவார். இதுதான் அற்புதமாக. அது சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? அற்புதமான ஒரு நேரம். உங்களை பொறுத்தவரையிலையும் 2 குடையவன் 11 குடையவன் 5ல் இருக்கிறார் அப்படின்னாலே பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சி, உயர்கல்வி, அதுவும் வெளிநாட்டில் படிக்கிறாங்க பிள்ளைங்கன்னா ரொம்ப நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு அங்கேருந்து தகவல் வரும். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கும் சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. நல்லா சம்பாதிக்க போகிறீங்க, ஜாலியாக இருக்க போகிறீங்க. மற்றபடி குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு எல்லாம் சிறப்பாக இருக்க போகுது. நீங்கள் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தொழில் புதுசாக துவங்கலாம், சிறப்பாக போகும். இல்லை உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுங்கள், இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், உத்தியோகம் கிடைக்கும். படிப்படியாக வளர்ச்சி பெறுவீர்கள். 10ஆம் இடத்த அதிபதி 9இல் அமர்ந்து குரு பார்வை பெறுகிறார். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ரசாயனத்துறை, விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க அத்துணை பேர்களுக்கும் ஒரு கொண்டாட்டம், அற்புதம், கொண்டாட்டமான ஒரு வாரம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட், என்ன லோன் ஃபெசிலிட்டிஸ் எது நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ கிடைக்கும், பாக்கியமாக கிடைக்கும். அதையும் தாண்டி ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள்.
இந்த மூணாம் வீட்டுக்கும் அவர் ஆதிபத்தியம் பெற்று குரு பார்வை பெற்று மூணாம் வீட்டையும் பார்க்கிறார். இளைய சகோதர சகோதரிகளால் கூட நன்மைகள் நடக்கும். எடுக்கின்ற காரியங்கள் முயற்சி பலிதமாகும், சக்ஸஸ் ஆகும். மற்றபடி இந்த சனி ரெண்டில் இருக்கிறதால, வக்ரமாக இருக்கிறதால பேசுவதில் எச்சரிக்கை தேவை. என்னதான் வீட்டில் உங்களுக்கு பணமழை அதிகமாக இருந்து பண வரவு பல வகையில் இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. நண்பர் கேட்டார், உறவினர் கேட்டார், தெரிஞ்சவங்க கேட்டாங்கன்னு எடுத்து கொடுத்துட்டிங்கன்னா வராது. அது ஒன்வே டிராஃபிக் மாதிரி தான். நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவ செலவுகள் வைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பாருங்கள், சுக்கிரன் நாலுக்குடையவன் தான், அவர் ஏழில் போய் நல்லா தான் இருக்கார். இருந்தாலும் நாலாம் வீட்டை சனி பார்க்கிறார். அப்போ சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், கடைசியில் பாதியில் நின்று போய் பழுதாகும், மன உளைச்சல் ஏற்படும், பழுது பார்க்கக்கூடிய செலவு இருக்கும், இதெல்லாம் நடக்கும். அது மட்டுமா, வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒரு செலவு ஒதுக்கி வச்சுருப்பீங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு 3000 ரூபாய் இல்லை ஒரு 4000ன்னு கட்சி அது ஒரே வாரத்தில் காலி பண்ணிட்டோம். ப்ளம்பிங் ஒர்க்கு போய் போய் பண்ணணுங்க அப்படின்னு எடுத்து செய்வீங்க. இல்லை கதவு போயிடுச்சு, ஜன்னல் போயிடுச்சு, இதெல்லாம் ரிப்பேர் பண்ணணும், ரெடி பண்ணணும்னா அது நீங்கள் எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சீங்கன்னு வைங்க, செலவு ரெட்டிப்பாகும். உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு போய் அட்மிட் ஆகிடுவீங்க. எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. ஏன்னா நாலாம் இடம் சுகம் இல்லை, தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும், மருத்துவ செலவுகள் வைக்கும், எச்சரிக்கை தேவை. மற்றபடி ராகு கேது பிடியில் இருந்தாலும் ராகுவை குரு பார்க்கிறார். ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். ஏதாவது செய்யணும்னா உடனே செய்ய மாட்டீங்கன்னு இதோட பெஸ்ட்டாக வேணுங்க அப்படின்னு வெயிட் பண்ணுவீங்க, காலதாமதமாகும். அதெல்லாம் இல்லாமல் பார்த்துங்க, உடனே செய்யுங்க. ஆனால் கேதுவை குரு பார்க்கல. அதனால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், நண்பர்களிடையே கருத்து மோதல்கள் இருக்கும். சமூகத்தில் அறிமுகம் இல்லாத நபர்கள் அல்லது வேற்று மொழி பேசக்கூடியவர்கள் அவங்களால சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி ஜீவனஸ்தானம் சூப்பராக இருக்கா, பண வரவு நல்லா இருக்குது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கா, எல்லாம் இருக்குது. ஆனால் ஏழரை சனி நடக்கிறதால டென்ஷனான ஒரு நிலை இருந்தாலும் சந்தோஷம் குடிகொள்ளக்கூடிய சந்தோஷம் நிறைந்த ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள்.
பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நன்றி. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.